ஹாய் மக்களே, வாங்க நம்ம இன்றைக்கி அவியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சும்மா நான் வந்து வீட்டில் இருக்கிற எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றினோம்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும் அவியல். எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு காயை போட்டு வதக்கலாம். அவியலுக்கு நான் அவரைக்காய், கொத்தவரங்காய், வாழைக்காய், பீன்ஸு, கேரட்டு இது மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் எந்த காயினாலும் கத்திரிக்காய் தவிர்த்து போடலாம். வதங்கட்டு காய். கொஞ்சம் சோம்பு, தேங்காய், பச்சை மிளகா வச்சு அரைச்சிருக்கேன். அரைச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இதுக்கு காரத்துக்கே பச்சை மிளகா தான் பார்த்து போட்டுக்கிறேன்னு. வேக வச்சுக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. நான் குக்கரில் வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் சட்டியில் வச்சு கூட வேக வச்சுக்கலாம். அவியல் ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.